இன்பா இந்த இயர் தானே டச்சு ஸ்கூல் போயிருக்கிறான். லாஸ்ட் இயர் வந்து டால் சென்ட்ரமில் இருந்தான். டால் சென்ட்ரமில் இருந்தப்ப அங்கே அவனுக்கு நிறைய இந்தியன் ஃப்ரெண்ட்ஸு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். இங்கே டச்சு ஸ்கூலுக்கு வந்தோடனே அது அப்படியே கம்மியாயிடுச்சு. இன்றைக்கி ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே என்கிட்ட ஒரே report, I don't have so many friends அப்படின்ட்டு. பெரியவங்க நம்மளுக்குமே வந்து ஸ்கூல் போகிறப்ப காலேஜ் போகிறப்பவெல்லாம் ஒரு சர்டன் டைம் வரைக்கும் ஒரு கேங் ஆஃப் friendship இருந்தது அப்படின்னா தான் ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரியான எண்ணமே இருக்கும். ஆனால் இப்போவெல்லாம் it's completely fine if you don't have ஃப்ரெண்ட்ஸுங்கிறது தான் தோணுது. வயசில் ஸ்கூல் படிக்கிறப்பவெல்லாம் ஏ நீ என் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறையா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்போ எனக்கு சிரிப்பாக தான் வருது. நம்மளுடைய உண்மையான நண்பர்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற சிறந்த பண்புகளை வெளிக்கொண்டு வர்றவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டு கொடுக்காம நமக்கு முன்னுரிமை கொடுக்குற ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அப்படி ஒருத்தங்க இருந்தால் அவங்க கையை இறுக்கமாக பிடிச்சிக்குங்க.